ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? திருக்குர்ஆன் நான்காவது அத்தியாயம் பெண்கள்ன்ற தலைப்பில் நூற்றி நாற்பத்தி மூணாவது வசனம் நம்ம பார்க்குறோம். அந்த முனாஃபிக்குகள் இறை நிராகரிப்பு, விசுவாசம் ஆகிய இரண்டிற்கு மத்தியில் தத்தளித்தவர்களாக இருக்கின்றனர். இவர்கள் மோமின்களாகிய அவர்களுடனும் இல்லை. மோமின்கள்னா இறை நம்பிக்கையாளர்கள். காஃபியர்களாகிய இவர்களுடனும் இல்லை. காஃபியர்கள்னா இறை மறுப்பாளர்கள் அல்லது நிராகரிப்பாளர்கள். ரெண்டு பக்கமும் இல்லை. இன்னும் அல்லாஹ் எவரை வழி தவற விட்டு விடுகிறானோ அவருக்கு நபியே நீர் யாதொரு வழியை காணவே மாட்டீர் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதை நம்ம ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி ஒன்று சொல்லும்போதே இதை பற்றி சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ஒன்றுலையோ நாற்பத்தி ரெண்டுலேயோ. என்ன அப்படின்னா, இது வந்து ஆக்சுவலாக முஸ்லீம்களுக்கு வந்து பொருத்தி சொல்லவே முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, இப்போ இறை நிராகரிப்பாளர்கள் வந்து காஃபிர்கள் சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க. கடவுளை வணங்குறவங்க, அதாவது முஸ்லீம்கள் சொர்க்கத்துக்கு வருவாங்க. இவர்கள் வேஷதாரிகள், முனாஃபிக்குகள்ன்றது. அதாவது பேரளவில் முஸ்லீம், ஆனால் முஸ்லீம்களுக்குரிய எந்த கடமையும் மனதார செய்ய எல்லாமே செய்வாங்க, ஆனால் மனதார செய்ய மாட்டாங்க. சும்மா பேரளவுக்கு, அல்லது சும்மா அப்படி பந்தா மசூதிக்கு போகிறாங்களா, அது ஒரு கெட் டுகெதர். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது. அதாவது உண்மையிலே இறை பக்தியோடு பண்ணுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறவங்கள வந்து எந்த லிஸ்ட்லேயுமே சேர்க்க முடியாது. அவங்க நிராகரிப்பாளர்களும் கிடையாது, முஸ்லீம்களும் கிடையாது. ஆனால் பார்க்கும்போது அவங்க முஸ்லீம் தான். அது அது வந்து மற்றவர்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது, அவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள வந்து அல்லாஹ் வந்து வழி தவற விட்டுறாரு, அல்லது தவறான வழிக்கு தள்ளி விட்டுட்டார் அப்படிங்கிறது வந்து முஸ்லீம்களுடைய நம்பிக்கை. இல்லை கடவுளே தப்பான வழியை பிடிச்சி தள்ளுறாரு அப்படின்னா அப்போ அது நம்மளுடைய தப்பே கிடையாதுன்ற மாதிரி ஆகிடும் இல்லையா? கடவுளே நான் தப்பாக போகிறதுக்கு காரணம்னா அப்போ நம்ம மேலே தப்பே இல்லைன்னு ஆகிடுது இல்லையா? சரி, அதனால் அவங்க கடவுளே வழிக்கு எடுத்துட்டாரு, அப்புறம் நீ எப்படி அவனை காப்பாற்ற முடியும்? கடவுளே கைவிட்டுட்டார், நீ எப்படி காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி வருது. இது பார்த்திங்கன்னா பைபிளில் இயேசு கூட கடைசியில் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ கடவுள் நினச்சா யாரை வேணாலும் வழி தவற விட்டு விடுவார் அப்படின்ட்டு கடவுளை நின் மகிமை பாடுறதா நினச்சிட்டு இது உண்மையில் நிந்தனை அப்படிங்கிறது கடவுளுடைய ஞானத்தை கேட்கும்போது மட்டுமே உங்களுக்கு புரியும். சரி, இப்போ இதுக்குள்ள ஆழமான ரகசியம் நம்ம சொன்னோம். இது வந்து இப்போ இவங்களுக்கு என்ன என்ன இவங்களுக்கு தண்டனை? நிராகரிப்பாளர்கள் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க, நரகத்துக்கு போயிடுவாங்க.
நம்பிக்கையாளர்கள்ன்றதோட நம்ம முஸ்லீம்னே சொல்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அவங்க வந்து நம்பிக்கையாளர்கள்லாம் முஸ்லீம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்போ இவங்க எங்கே போவாங்க? ரெண்டுத்துக்கும் நடுவில் ஏதாவது ஒரு இடம் இருக்குதா? ஸோ அதனால தான் நம்ம சொன்னோம், முஸ்லீம்களுக்கு இதை வச்சு நீங்கள் பொருத்தி விளக்கம் சொல்லவே முடியாது. இப்போ இறைவனுடைய ஞானத்துக்கு வருவோம். ஏன்னா இறைவன் வந்து கடைசியில் நிஜமாகவே பூமிக்கு வராருன்றது எந்த மதத்தினருக்குமே தெரியாது. எல்லோரும் கிருஷ்ணர் வருவார், கல்கி பகவானா, இயேசு வருவார் இரண்டாம் வருகை. முதல்ல வந்தே ஒன்றும் பண்ணலை, ரெண்டாவது வந்து என்ன பண்ண போகிறார்? ரெண்டாவது வருவார், என்ன தெரியுமா பண்ணுவார்? முதல்ல என்ன பண்ணாரோ அதே தான் பண்ணுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம், இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், இதில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் இந்த காலச்சக்கரம் தொடங்கி மூவாயிரம் வருஷம் கழித்து தான் இயேசு வர்றார். இப்போ ஐயாயிரம் வருட இறுதியில் இருக்கிறோம். ஸோ இப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி வர்றார். மீண்டும் இயேசு வர்றதுக்கு இன்னும் மூவாயிரம் வருடம் வெயிட் பண்ணணும். வந்து என்ன பண்ணுவார்? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரோ அதே தான் பண்ணுவார். முகமது நபி என்ன பண்ணுவார்? அவரும் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரோ அதே தான் பண்ணுவார். கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்? அவரும் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரோ அதே தான் பண்ணுவார். கிருஷ்ணர் சொர்க்கத்தில் பிறந்த முதல் குழந்தை, அவர் சொர்க்கத்தில் சுகமாக இருப்பார். அவர் மதத்தை உருவாக்கலை, கடவுளால் உருவாக்கப்பட்ட சொர்க்கத்தில் பிறந்த முதல் குழந்தை. ஸோ அதனால தான் இந்து மதத்தில் கிருஷ்ணர் கடவுளா சிவன் கடவுளான்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். கடவுளால், அதாவது படைப்பை வணங்கக்கூடாது, படைப்பவரைத்தான் வணங்கணுன்றதுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கடவுளுடைய உன்னதமான நேரடி படைப்புனா கிருஷ்ணர் மட்டும்தான். ஆதாமை மட்டும்தானே படைக்கிறதா சொல்கிறாங்க இல்லையா? சப கிருஷ்ணர் மட்டும்தான். அப்போ மற்றவர்கள்லாம் அவர் படைக்கலையா? படைக்கிறார். பைபிள் குரானில் இருக்கிற மாதிரி மண்ணில் இருந்துட்டு பூ மந்திரகாலி போட்டு படைக்கிறது கிடையாது. மனுஷன் மண்ணு மாதிரி மாறிட்டான். மண்ணுனாலான இந்த உடல் உணர்வை தவிர, காமத்தை தவிர, கரிமீனை தவிர, இந்த புலனின்பத்தை தவிர எதையும் சிந்திக்க முடியாத நிலையில் இறுதியில் இருக்கும்போது இறைவன் வந்து, தம்பி நீ உடம்பே கிடையாது, உடல் இன்பத்திலே மூழ்கி மூழ்கி உடல் உணர்வில் இன்னும் இன்னும் மூழ்கி கிடக்கிற, அதிலிருந்து வெளியில் வா, நீ ஆத்மா உயிர். அது பூர்வ மத்தியில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மான்ற உணர்வில் தான் சொர்க்கத்தில் இருந்த ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்த்ததுனால சதா ஆனந்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். இப்போ நீங்கள் ஆனந்தம் நினைக்கிறது ஆனந்தம் கிடையாது, மயக்கம். கரிமீன் சாப்பிட்றதுனால காமத்தினால வர்றதெல்லாம் மயக்கம், சிற்றின்பம். அதுவே உங்களை மென்டல் ஆக்கிடும் அதிலே மூழ்க மூழ்க. ஆனால் ஆனந்தத்தில் நீங்கள் மூழ்க மூழ்க மென்டல் ஆக மாட்டீங்க, ஆத்மா பலமாகும். ஸோ அது ஆத்மாவுடைய உண்மையான குணமே அதுதான். அதை நாம் வெளியில் தேடுறோம். எப்போ? நரகமாக ஆன பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு, அது வரைக்கும் சொர்க்கமாக இருக்கும். ஸோ அங்கே குழந்தை பிறக்கிறது கூட காமத்தினால பிறக்காது. கணவன் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அதனால தான் அங்கே பரிசுத்தமான மனைவி கிடைப்பாங்க சொர்க்கத்துலன்ட்டு குரானில் இருக்கும். அப்படின்னு அர்த்தம், இப்போ இருக்கிற மனைவி விபச்சாரி. ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே இப்போ விபச்சாரம் பண்ணிட்டேன்றார், மனைவியை தவறுன்னு சொல்ல, இவங்க இவங்களை இச்சைக்கு ஏற்ற மாதிரி அப்படி மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அப்போ இங்கே காமத்தை விடணும் அப்படிங்கிறத இப்போ இறைவன் சொல்கிறார்.
ஏன்னா அதனால தான் அனைத்தையும் இழந்த பல போர்கள் காமத்தினால தான் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வரலாறு படிக்கும்போதே தெரியும். இந்த ராணியை அபகரிக்கணும், இதை அபகரிக்கணும், இப்படி தான் வருது. அல்லது அவனுடைய ராணியை திருப்திப்படுத்துக்கிறதுக்காக போய் அபகரிக்கிறது. ஸோ இப்போ அதிலிருந்து நீங்கள் விடுபடணும். ஸோ இப்போ பொன்னியின் செல்வன் படத்துடைய கதையே அது அப்படி தானே இல்லையா? ஒருத்தனை பழி வாங்குறதுக்காக அந்த பொண்ணு சொல்லி தான் சண்டையே நடக்குது. ஸோ அப்போ அந்த காமத்தின் போதையில் மூழ்கி தப்பான முடிவை எடுக்கிறது. ஸோ அப்படித்தான் நம்ம அனைத்தையும் இழந்துட்டோம். ஸோ அனைத்தையும் இழக்க வைத்த அந்த காமத்தை வெற்றி கொள்ளுங்கள். சாத்தானில் நம்பர் ஒன் சாத்தான் காமந்தான். ஸோ அதிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா உடல்னு நினைத்தால் காமத்தில் விழுந்தே தீர்வீர்கள். உடலை பார்க்காமல் உடலை இயக்கக்கூடிய அந்த ஆத்மாவில் தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். அந்த சக்தி இப்போ இல்லை. அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு தான் அந்த சக்தியில் நிரம்பி இருக்கக்கூடிய அல்லாவை நினைவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதில் தான் அவர் சர்வசக்திவான். ஒருத்தனை போய் கத்தியால் வெட்டுறவர் கிடையாது. ஆகும்னா பூகம்பம் வர வச்சு எல்லாத்தையும் அழிக்கிறது கிடையாது. அது இயற்கையாக நடக்கிறது, அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அது இயற்கையாகவே நடந்தாலும் பாவப்பட்டவர்கள் தான் அதில் போய் சிக்குவாங்க. ஒரு நாட்டில் எந்த நேரமும் யுத்தம் நடக்குதுன்னா ஒவ்வொரு இடத்துல பயங்கரமாக அகங்காரத்தில் ஆடினவன் தான் அங்கே போய் பிறப்பான். ஸோ அப்போ அதிலிருந்தெல்லாம் நீங்கள் தப்பிக்கணும்னா அதற்கான வழியை போதிக்கிறது தான் இறைவனுடைய வேலை. என்ன சொல்கிறாரு? ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவாகிய என்னை நினைவு செய்யும். இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்காருன்றது எந்த மதத்துலையும் கடவுள் எங்கே இருக்கார், எப்படி இருக்கிறார், அவர் எப்படி நினைக்கணும் சொல்லலை. அதனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணால் மந்திரம் சொல்லிட்டாங்க. அரபு மொழியில் மந்திரம் ஓது, சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓது, தமிழில் மந்திரம் ஓது. அது கடவுளை நினைக்கிற மாதிரி ஆகிடுமா? இறந்து போனவங்க கணவனை நினைக்கிறீங்க, என் கணவன் எவ்வளவு அன்பானவர், நான் சர்வ வல்லவர், இப்படியா நினைப்பீங்க? அவர் உங்கள் கூட எப்படி பழகினார், அவருடைய உருவத்தோடு நினைப்பீங்க. அப்போ கடவுளை பற்றி எதுவுமே தெரியாமல் நீங்கள் எப்படி நினைக்க முடியும்? கடவுளை பற்றி நேரடி தொடர்பு இருந்தால் தானே நினைக்க முடியும். யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சு நீங்கள் நினைப்பீங்களா? ஸோ இப்போ இறைவனே வந்து சொல்கிறார். ஏன்னா இறைவனை பற்றி யாருக்குமே தெரியாது. அதனால தான் குரானில் அல்லாவின் வழி அல்லாவிடம் மட்டுமே இருக்கிறதுன்னு இருக்குது. அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இது வரைக்கும் நீங்கள் படித்ததுக்கும் அல்லாவுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு அர்த்தம். வள்ளலார் சொல்லியிருப்பார், எல்லா வேத சாஸ்திரங்களும் குப்பைகளே, நான் எழுதிய இந்த திருவருட்பா உட்பட. ஆனால் இதை ஏற்றுக்குவாங்களா வள்ளலார் பக்தர்கள்? அதே மாதிரி தான் முஸ்லீம்களும் அல்லாவின் வழி அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது, நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறது அல்லாஹ் வழி கிடையாதுன்னு சொன்னால் அவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. என்னை நோக்கி கூப்பிட்றவனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாதுன்னு இயேசு சொல்கிறார். கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்குவாங்களா? ஆ, ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா. அதான் பக்தி. கண்ணை மூடிக்கிட்டு அதில் என்ன போட்டிருக்குதுன்னு கூட படிக்கிறது கிடையாது.
ஸோ கோடியில் ஒருத்தர் தான் ஏந்திரிப்பாங்க. கடவுள் எழுப்புறாரு எல்லாரையும், அந்த ஞானத்தை கொடுத்து நம்மளும் எழுப்புறோம். ஆனால் கோடியில் ஒருத்தர் தான் ஏந்திரிப்பாங்க. ஏன்னா சொர்க்கத்தின் பாதை இடுகலானது, சொற்பமானவர்கள் மட்டுமே வருவாங்க. ஏன்னா காமத்தை விடுனா போடா, அப்படிப்பட்ட கடவுளே எனக்கு தேவையில்ல, எங்கள் மதத்தில் கறி மீன் சாப்பிடலாம், காமம் ஈடுபடலாம், ஜாலியாக இருக்கலாம், சுகமாக இருங்க. சாத்தானுடைய வழி சுகமாக தான் இருக்கும். அது சுகம் கிடையாது, மயக்கம் இல்லையா? அதனால தான் வெட்டு குத்து எல்லாமே நடக்கும். இங்கே அதுலேருந்தெல்லாம் விடுபடணும்னா இறைவன் சொல்கிறார், அனைத்தையும் புத்தினால் விலக்கி உடல்ன்றதே மறந்துடு, உடலின் உறவுகளை மறந்துடு, என்னை மட்டும் நினைவு செய். இவங்க என்னுடையவர்கள் நினைக்கும் போது அவங்களுக்கு ஒன்று ஆச்சுன்னா கத்தி தூக்கிட்டு ஓடுறது. இதனால தான் வெட்டு குத்து உலகப் போர்கள் எல்லாமே. அதில் இருந்தெல்லாம் விலகி ஆத்மானு வந்து என் நினைவில் இரு, உனக்கும் இந்த உலகத்துக்கும் சம்மந்தம் இல்லை, உலகம் அழிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோன்ற. அதுதான் கீதையில் அர்ஜுனனை வந்து அம்பு விட சொல்லும் பொழுது, நான் எப்படி என் சொந்தக்காரங்களை, என் சகோதரர்களை, என் பெரியப்பாவை, குருமார்களை கொலை பண்ணுறது, டேய் அவங்களாம் ஏற்கனவே செத்துட்டாங்கடா பாருடான்ட்டு காட்சி காட்டுவார். அப்படின்னா கொலை செய்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, புத்தியினால் அவங்க இறந்துட்டதாக நினைத்து கொள்ளுங்கள். அந்த உறவு இனி ஒரே ஒரு உறவு தான் உங்களுக்கும் மற்ற எல்லோருக்கும். அது என்னது? கடவுள் என்னுடைய அப்பா, மற்றவர்களுக்கும் அப்பா. அப்போ கடவுளுடைய குழந்தை எனக்கு யார்? சகோதர உறவு மட்டுமே. எல்லாரும் எல்லா மதத்துக்காரனும், ஆப்பிரிக்காக்காரன், அமெரிக்காக்காரன், யூதன், கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து, நாஸ்திகன் எல்லாமே சகோதர ஆத்மா மட்டுமே. என்ன மயக்கத்தில் இருக்கிறாங்க? இறைவனை ஞானத்தை அடைந்தவுடன் புத்தி தெளிகிறாங்க. ஸோ ரெண்டே பிரிவு தான், புத்தி தெளிந்தவன், புத்தி மயங்கி கிடக்கிறவன். நம்மளும் அப்படி தான் இருந்தோம். ஸோ அது குரான்லேயே இருக்கும், நீங்களும் இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தீங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கலன்னா இன்னும் நாசமாக தான் போயிருப்பீங்க. அப்போ அதே கருணையோடு மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை கொடுங்க அப்படின்னு கடவுள் சொல்லியிருப்பார். குரானில் இதுக்கு முன்னாடி நம்ம படித்ததில் வந்திருக்கும். இப்போ இந்த இறைவனுடைய ஞானத்தை கோடியில் சிலர் தான் எடுப்பாங்க. ஆனால் எடுக்கிறவங்களும் எல்லாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா சொர்க்கத்தில் ராஜ்யம், ராஜா ராணி இருப்பாங்க, பணக்கார பிரஜை இருப்பாங்க, அதோட கொஞ்சம் கம்மி கொஞ்சம் கம்மி வேலைக்காரர்கள் இவர்களாம் இருப்பாங்க. அந்த வேலைக்காரனுக்கு வேலைக்காரன், வேலைக்காரனுக்கு வேலைக்காரன், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பின்னாடி இதை வைத்து தான் உங்களுக்கு புரியுமே இந்த வசனங்கள் எல்லாமே. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் இறைவன் சொல்கிறது, அதாவது என்ன அர்த்தம்? ஆத்மானு வந்து ஆத்மாவை மட்டுமே பார்க்குறது. அந்த அந்த ஆத்மாவுக்கு பக்கத்தில் கண்ணு இருக்கு பாருங்க, அதில் தானே எல்லாம் மயங்கி கிடக்கிறது. அது கூட கண்ணுக்கு தெரியக்கூடாது. அந்த ஆத்மா இது ஒரு பொம்மை. ஒரு ரோபோவை பார்க்குறீங்கன்னா நீங்கள் மயங்குவீங்களா? உங்களுக்கு தெரியும் அது வெறும் ஜடம்ன்ட்டு. உண்மையிலே இதுவும் ஜடம்தான், ரோபோ தான். இயக்கிட்டு இருக்கிறது ஆத்மா. அதில் தான் மனம் புத்தி இருக்குது. அது இதை பாருன்னும் போது தான் பார்க்கும், அது இதை கேளுன்னும் போது தான் கேட்கும். சுற்றி எவ்வளோ சவுண்டு இருக்கும், ஆனால் நீங்கள் எதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை தான் கேட்பீங்க, எதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை தான் பார்ப்பீங்க. அதை அதை பார்க்கணும்னு நினைக்கிறது எது?
ஆத்மா அப்படிங்கிறத முதல்ல உணரணும். அந்த புள்ளி தான் எல்லாத்தையும் பண்ணுதுன்ற உணர்வு இருந்தால், அது ஒரு மயக்கத்தில் இருக்குதுன்ற உணர்வு இருந்தால் உங்களுக்கு கருணை தான் வருமே தவிர வெறுப்பு வராது. ஆனால் அவங்கள இந்துவாக, கிறிஸ்டினாக, முஸ்லீமாக, கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாக, உங்கள் குடும்பத்தை சொத்தை அபகரித்து நடுத்தரில் விட்டவனாக பார்க்கும்போது உங்களுக்கு வெறுப்பு தான் வரும். ஆனால் அப்படியே விட்டாலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஏன்னா உலகம் அழிய போகுது, உங்களுக்கு புத்தம் புதிய சொர்க்கம் வரப்போகுது. அந்த நேரத்திலும் நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களா என் நினைவில்? அப்போ தான் நீங்கள் கடவுள் மேலே உண்மையில் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சுருக்கிறீங்கன்னு அர்த்தம். கத்தி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் நாஸ்திகன், நிராகரிப்பாளர்னு அர்த்தம். ஸோ இப்போ இறைவனுடைய ஞானம் வருது. என்னது? நம்ம ஆரம்பிக்கும் போதே ஓம் சாந்தின்னு சொல்கிறோம். ஓம்னா நான் ஆத்மா, சாந்தினா உங்களுக்கு தெரியும் அமைதி. என்னுடைய உண்மையான குணம் அமைதி. ஏன்? என்னுடைய அப்பா அமைதி கடல், கடவுள். அவர் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமம், அங்கேருந்து தான் ஆத்மா வந்துச்சு. ஆத்மாவுடைய வீடு அது. அதுக்கு பேரே சாந்தி தாமம், அமைதியான உலகம்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நான் எதனால் அசாந்தியான, என்னது இல்லாததெல்லாம் என்னதுன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டேன். தற்காலிகமாக கிடச்சதெல்லாம் நான் விடமாட்டேன் விடமாட்டேன்னு பிடிச்சிக்கிட்டதுனால வந்த பிரச்சனை. இன்றைக்கி வந்து நிறைய இடங்களில் வந்து பட்டா இல்லாத இடங்களில் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அரசாங்கம் வந்து அதை வெளியேற்றும் பொழுது அந்த மக்கள் எப்படி துடிக்கிறாங்க இல்லையா? அப்போ அது அது ஒரு வீடு, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க உழைப்பு இருக்குது, அதெல்லாம் ஓகே. ஆனால் அதையே அவங்களால தாங்க முடியலன்னா இந்த உடலை விட்டு உயிர் வெளியேறும்போது எப்படி தாங்குவாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா மனம் புத்தி ஆத்மால தான் இருக்குது. அப்படியே எதுவும் தெரியும், உடம்பு எதுவும் பண்ணாது, அவ்வளோதான். ஆத்மா வெளில வந்து உடம்பை பார்க்கும், துடிக்கும், ஐயோ இந்த உடம்பு எனக்கு இல்லையே, இந்த உடம்பு மூலமாக நான் அனுபவிச்ச எதுவுமே நீ எனது இல்லையேன்ட்டு துடிக்கும். அப்படி துடிக்காமல் இறைவன் நினைவில் ஆனந்தமாக போகிறதுக்கு தான் இந்த ஞானத்தை கொடுக்குறார். எப்போ கொடுக்குறார்? உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு கொடுக்குறார். அதுக்கு தயார்படுத்தி மேலே போயிட்டு சுகமாக உடலை விட்டவர்கள் சுகமான உலகம் சொர்க்கத்துக்கு வருவாங்க. அழுதுகிட்டே உடலை விட்டவர்கள் இங்கேயே பேயா அலைஞ்சி அடி உதையெல்லாம் வாங்கி கடைசியில் இறைவனை நினைச்சித்தான் மேலே போவாங்க. ஆனாலும் சொர்க்கத்துக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க இறைவன் ஞானத்தை கேட்டு ஆனந்தமாக சரீரத்தை விடலை. வலுக்கட்டாயமாக நீ இறைவனை நினச்சே ஆகணும். சுற்றி கடல் துடிக்கும் ஆத்மா, அதுக்கு உடம்பு இல்லாட்டினாலும் உடல் உணர்வுலேயே இருக்கும், துடிக்கும், பயப்படும். இப்போ வேறு வழி இல்லாமல் கடைசியாக இறைவனை நினைக்கும். அது வரைக்கும் அந்தந்த மதத்தின் மந்திரத்தை ஒவ்வொரு மொழியில் சொல்லிக்கிட்டு இருக்கும். ஒன்றும் பண்ண முடியலன்னும் போது வேறு வழி இல்லாமல் இறைவனை நினைக்கும். ஸோ அதை ஆரம்பத்திலே நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா பாவத்தை எல்லாம் வென்று கடவுள் படைக்கிற அற்புதமான சொர்க்கம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு எதை பற்றிய கவலையும் இல்லை, அவ்வளவு ஆனந்தம். சிங்கமும் புசியும் சிங்கமும் பசுவும் கூட ஒன்றா தண்ணி குடிக்கும். சிங்கத்தை கண்டு கூட நீங்கள் பயப்பட தேவையில்லை, அது கூட கரிமீனை சாப்பிடாது. நீங்களே கரிமீனை சாப்பிடல சாப்பிட்றத விடலைன்னா அங்கே உங்களை அனுப்புனீங்கன்னா சிங்கம், புலி, பசு எல்லாத்துக்கும் நரகமாக நீங்கள் ஆக்கிட மாட்டீங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கணும், ஏன் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு அப்படின்ட்டு. அதான் கோடியில் ஒரு சிலர் தான் புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சிக்கிறவங்களும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன் ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னா, அந்த காமத்தை விடுறது, கரிமீனை விடுறது, கோபத்தை விடுறது, பற்றை விடுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இல்லை, கடவுள் மேலே அவ்வளோ அன்பு இருக்கிறவன் மட்டும்தான் விட முடியும். அப்படி அன்பு இருந்து அனைத்தையும் விடுறவன் தான் சொர்க்கத்தில் மிகப்பெரிய உயர்ந்த பதவியாகிய ஸ்ரீ நாராயணன் பதவியை அடைய முடியும். அதனால தான் சொர்க்கவாசல் திறப்புவிழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. சொர்க்கத்தில் முதல் மகாராஜா அவர் அப்படிங்கிறதுக்காக. சரி, இப்போ நிராகரிப்பாளர்கள், இந்த ஞானத்தை எடுக்காதவர்கள், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும், நாஸ்திகர்கள் எல்லாமே இந்த ஞானத்தை எடுக்காதவர்கள், அவர்கள் நிராகரிப்பாளர்கள். நாங்கள் அஞ்ஞானி அப்படின்னு சொல்லுவோம். இறைவனுடைய ஞானத்தை எடுத்த குழந்தைங்க, இறைவனுடைய குழந்தைகள். இப்போ இறைவனுடைய ஞானத்தை எடுத்தும் அதை ஃபாலோ பண்ணாதவர்கள் இங்கேயும் போக முடியாது, அங்கேயும் போக முடியாது. ஸோ அதுதான் இங்கே இதோடைய அர்த்தம். இவர்களுடனும் இல்லை, அவர்களுடனும் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ சொர்க்கத்துக்கு வர மாட்டாங்களா? கடவுள் சொல்றார் சொர்க்கத்துக்கு வருவாங்க அவங்க. ஆனால் எப்போ வருவாங்கன்னா கடைசியில் வருவாங்க. அதுவும் வேலைக்காரன் பதவி அந்த மாதிரி தான் அடைவாங்க. சரி, ஸோ அது ஆக்சுவலாக பின்னாடி குரானில் வருது, இன்னும் ரெண்டு மூணு வசனத்தில் வருது அது. சரி, அப்போ இப்போ இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைன்றதோடைய அர்த்தம் என்னென்னா, இங்கே இறைவனை நினைக்க நினைக்க அப்படி ஒரு ஆனந்தம், அந்த சொர்க்கத்தை நினைக்க நினைக்க ஆனந்தம், அந்த சொர்க்கம் எப்படி இருக்குன்றதெல்லாம் அந்த முரளியில் விலாவரியாக சொல்லிட்டு இருப்பார். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய புஷ்ப விமானத்தில் நீங்கள் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ஒரு வினாடியில் டக்குன்னு பயணிக்கும். மனதின் வேகம்தான். அந்த மாதிரி டெக்னாலஜி இப்போ வரப்போகுது சொர்க்கம். அதுக்கான ஆரம்ப புள்ளி இப்போயே நடக்கிறத பார்க்குறோம். பறக்கும் கார் தமிழ்நாட்டில் இப்போ தயாரிக்க போகிறாங்க. ஆல்ரெடி சைனாலெல்லாம் தயாரித்து வச்சுருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு வேகம் வரலை. அது சொர்க்கத்துக்கு வரும்போது தூய்மையானவர்கள் வரும்போது புத்தி டக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லைன்றது வந்து சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இங்கே ஏன்னா இந்த ஞானத்தை ஸ்லைட்டாக கேட்டாலே வந்துடுவாங்க. கொஞ்சம் நம்பிக்கை வைத்து இறைவனை நட்சத்திரம் மாதிரி கொஞ்சம் நம்பிக்கையோட நினச்சிட்டாலே அவங்க சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்க. அதான் கடவுளுடைய ஞானத்துடைய பவர். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க தேவையில்ல, பேர் சொல்லி ஜபம் பண்ண தேவையில்ல, மந்திரம் சொல்ல தேவையில்ல, ப்ரேயர் பண்ண தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு இறைவனை கொஞ்ச நேரம் நினச்சாலே சொர்க்கத்துக்கு கன்ஃபார்மாக வந்துடுவீங்க. ஆனால் இறுதியில் வரீங்களா ஆரம்பத்திலே வரீங்களா அதான் முக்கியம். வருவீங்க, ஆனால் நிறைய தண்டனை அனுபவித்த பிறகு வருவீங்க. ஏன்னா அந்த பாவம்லாம் நிறுத்தலை இல்லையா, அந்த பாவத்துக்கான தண்டனையெல்லாம் இப்பயே கிடச்சி வலுக்கட்டாயமாக. இப்போ பாருங்கள், பாலஸ்தீனில் புல் சாப்பிட்றாங்க. அங்கே போய் நான் கறி மீன் இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்ல முடியுமா? எதுவுமே கிடைக்கல, பாவம். அந்த அந்த நிலைமைக்கு தள்ளி அவர்களை வெஜிடேரியனாக மாற்றுவார் கடவுள்.
சொர்க்கத்துக்குன்னு இல்லை, நரகத்திலே ஆரம்பத்திலலாம் யாரும் கறிமீன்லாம் சாப்பிட மாட்டாங்க. எந்த மதம் வரும்போதும் ஆரம்பத்திலலாம் கறிமீன் சாப்பிட மாட்டாங்க. இறுதியில் தான் இந்த விஷயமெல்லாம் நடக்குது. அதிலும் குறிப்பாக பாரதத்திலாம் பார்த்திங்கன்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே கறி கடையெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும், ஊருக்கு வெளியில் இருக்கும். ஸோ கிராமங்களில் அதுக்கு முந்தைய தலைமுறையெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, வருடத்திற்கு ஒரு முறை அந்த ஊர் திருவிழான்னு ஒன்று நடக்கும். அப்போ ஒரு ஆட்டை வந்து வெட்டுவாங்க, பலி கொடுப்பாங்க, கடா வெட்டுறதுன்னுவாங்க. அது கடவுளுடைய பிரசாதமாக சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். அப்படி இருந்தது. ஸோ இப்போ இந்த ஒரு ஐம்பது அறுபது வருடத்தில்தான் இந்தியாவில் இப்படி ஆயிடுச்சு. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், ஆரம்பத்தில் எந்த மதமுமே பார்த்திங்கன்னா, சீக்கிய தர்மம்லாம் பார்த்திங்கன்னா ஐநூறு வருடம் முன்பு. ஆக்சுவலாக அவங்க இப்போவே சாப்பிடக்கூடாது. மேபி அவங்க சாப்பிடலாம், பட் ஆனால் சாப்பிடக்கூடாது. ஜெயின மதம் சாப்பிட மாட்டாங்க இப்போவுமே. இதை ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் இப்போ சமீபமாக வந்த மதங்கள். அப்போ இப்போ முஸ்லீம் மதம்னா ஆயிரத்தி நானூறு வருடம் முன்பு. ஸோ ஆயிரத்தி நானூறு வருடம் முன்பு சாப்பிட்ருப்பாங்களா யோசிச்சு பாருங்கள். அதேமாதிரி கிறிஸ்தவ மதம் ரெண்டாயிரம் வருடம் முன்பு. அப்போ இயேசு சாப்பிட்டதாக இருக்குதே, நிஜத்தில் நடக்கவே இல்லை. அது கதையை, அவருடைய கதையே கிடையாது. அது அவர் மதத்தை ஸ்தாபனை பண்ணார், அவ்வளோதான். அவருடைய கதை கிடையாது. ஏன்னா நீங்கள் அந்த கதையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ராமாயணம் கதை, மகாபாரதம் கதை, குரான் பைபிள் கதை எல்லாமே ஒரே கதையாக இருக்கும். ஸோ அதை நம்ம பல தடவை அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பற்றியும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதேமாதிரி ராமர் வந்து கரிமீன் சாப்பிட்டாரு அப்படின்னு ராமாயணத்தில் போட்டிருக்குன்னா யாரோ ஒருத்தர் சொன்னார், சத்சங்கம் பண்ணுறவர். அதான் நம்ம சொல்கிறோம், அப்படி கரிமீன் சாப்பிட்ற நாம சொர்க்கத்திற்கு இப்போ தயாராகிறோம், இறைவனின் வழி கே கேட்டு அனைத்தையும் விடுறோம். ஸோ அப்போ ராமர் வந்து கா சீதையை இழந்த பிறகு தான் அவர் வந்து கரிமீன் சாப்பிட்றத விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா அது ராமருடைய கதை கிடையாது. சொர்க்கத்தில் யாரும் கரிமீன் சாப்பிட மாட்டாங்க, சொர்க்கத்தில் தான் ராமர் இருப்பார். நம்முடைய கதை மகிமைக்குரியவர்களுடைய பேரை போட்டுட்டு, இப்போ கிறிஸ்தவ மதம்னா மகிமைக்குரியவர்னா இயேசு மட்டும்தான், அதனால் அவருடைய கதையாக போட்டுட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் அது எல்லாமே இப்போ நம்முடைய கதை, இறைவனுடைய ஞானத்தை எடுத்தவர்களுடைய கதை எல்லா மதத்திலுமே. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ இறைவனுடைய ஞானத்தை எடுக்கிறோம் இல்லையா, இறைவன் நினைவிலே இருக்க இருக்க அந்த ஆனந்தம் இருக்கும். மற்றவர்கள் இறைவனுடைய ஞானத்தை எடுக்காதவர்கள் என்ன பண்ணுவாங்க, சினிமா பார்க்குறது, கரிமீன், காமம், இதில் மூழ்கி கிடப்பான். அதில் ஒரு மயக்கம் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் இறைவனுடைய ஞானத்தை எடுத்து, இறைவனுடைய ஞானம் பிடிக்கும், ஆனால் ஃபாலோ பண்ண முடியல. ஆனால் கேட்பாங்க, ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் முடியல. சரி, இப்போ அந்த பழைய உலகத்துக்கே போயிடலாமா நிராகரிப்பாளர்கள் மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவுமே அவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்காது. இதுவும் ஆனந்தத்தை கொடுக்க முடியல, ஏன்னா அவங்க ஃபாலோ பண்ண மாட்டுறாங்க. அதையும் அவங்க திரும்பியும் போக முடியாது. ஸோ அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ரெண்டு படகுல காலை ரெண்டு படகுலையும் காலை வச்சா எங்கே போய் சேருவீங்க அப்படின்னு கடவுள் சொல்லுவார். ஏதோ ஒரு படகுல தானே காலை வைக்கணும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நூறு மடங்கு தண்டனை இறைவன் ஞானம் கிடைத்தும் நீங்கள் பாவம் செஞ்சீங்கன்னா. ஏன்னா இப்போ மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியாது பாவம், இல்லை எதுக்காக பண்ணுறோன்னே தெரியாது, அவங்களுக்கும் தண்டனை உண்டு. ஆனால் அந்த மாதிரி நூறு மடங்கு தண்டனை கடவுளுடைய ஞானத்தை கேட்டே நீங்கள் பாவம் செஞ்சீங்கன்னா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த ஞானத்தை கேட்குறாங்க ஒரு முஸ்லீம் சகோதரி. கேட்டவுடனே பிடிச்சிருச்சு அவங்களுக்கு, உடனே தூய்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. உடனே அவங்க கணவன் என்னது காமம் இல்லாமல் இருக்கணுமா, ஏன்னா அவங்க கல்யாணம் ஆன புதுசில் இந்த ஞானம் கிடைக்குது, காமம் இல்லாமல் இருக்கணும், கொன்னுடுவாங்க அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. அதெல்லாம் தெரியும் இல்லையா, எந்த மதமாக இருந்தாலும் அதான் பண்ணுவாங்க பெரும்பான்மையானவர்கள், எல்லாரும் கிடையாது. ஸோ அப்போ வந்து சரின்ட்டு பிரம்மகுமாரி சென்டருக்கு போகிறத நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து முப்பது வருடத்திற்கு முன்பு நடந்த விஷயம். அப்போ அவங்களுக்கு குழந்தை பிறகுது. இப்போ அந்த குழந்தைக்கு முப்பது வயசு, அதனால தான் முப்பது வருஷம் சொன்னேன். இன்னும் அது பிறந்த குழந்தையாகவே தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சி எல்லாம் குழந்தைக்கு என்னென்னலாம் பண்ணணும் மற்றவங்க, அந்த நிலைமை உடல் அளவிலையும் அது ஊனம், மனதளவிலும் ஊனம். இதிலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் இறைவன் இந்த ஞானம் கொடுக்குறார். இந்த ஞானம் வருதுனாலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாவத்திலேருந்து அதுக்கான தண்டனையிலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக இந்த ஞானம் கொடுக்குறார், கை கொடுக்குறார். கையை விடுறீங்கன்னா அதுக்கப்புறம் விழுந்த அப்புறம் ஐயோ ஐயோன்னு அலறி என்ன பிரயோஜனம்? அதான் இந்து மதத்தில் சொல்லுவாங்க, சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் கொடுமையாக இருக்கும் இல்லையா? இறைவனுடைய ஞானத்தை கேட்டு நீங்கள் பாவம் செய்யும்போது எவ்வளோ பெரிய தண்டனை. ஆனால் இது வந்து இதுக்காக தண்டனை கிடையாது, நீங்கள் செய்த பாவத்துக்கு தான். ஆனால் உங்களுக்கு எது வலிக்குதுன்னா தப்பிக்கிறதுக்கான வழி சொல்லியும் நான் போய் விழுந்தனே அப்படின்னு துடிப்போம். ஸோ அதுதான் அவர்களால் இங்கேயும் நிம்மதியாக இருக்க முடியாது, அங்கேயும் நிம்மதியாக இருக்க முடியாது, ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஸோ கடவுள் வழி தவறவில்லை, கடவுள் வழி தான் கொடுக்குறார், அவங்க தவறி போயிடுறாங்க. ஸோ அவர்களுக்கு யாதொரு வழியும் நீ காணவே மாட்டீர் அப்படின்றாங்க. ஸோ இறைவனை பிடிக்கணும், அதுதான் வழி. அவங்களுக்குன்னு தனியாக என்ன வழி இருக்குது? சரி, நீங்கள் கடவுளை ஃபாலோ பண்ணலன்னா பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஒரு வழியை சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதுதான் நீ யாதொரு வழியும் காண மாட்டீர் அப்படின்னு இருக்குது. ஸோ இவ்வளோ ஆழமான விஷயம் இதில் இருக்குது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.